Wonder Woman
Sorry I'm late.
இந்த படத்தை பார்த்து ஃபயர் விட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் வொண்டர் வுமன் அப்படிங்கிறது டிசி காமிக்ஸ்லேருந்து எவால்வ் ஆன ஒரு கேரக்டர், அதை தான் படமாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட தெரியாமல் கேல் கேடட்டுக்காக ஃபயர் விட்டவங்க தான் நிறைய பேர். எங்கள் கேமராமேன் கூட அப்படி தான், வொண்டர் வுமன் இமேஜை பின்னாடி வைடா அப்படின்னா என்னன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்திருக்கான். என்னன்னு கேட்டால் யாருன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும், டேய் இதாண்டா இதுன்னு எடுத்து காமிச்சதுக்கப்புறம் ஓ இவங்களா எனக்கு தெரியுமே அப்படின்னா.
Nice girl.
Wonder உமனுங்கிறது உண்மையான கதை தான். உண்மையாகவே பெண்கள்லாம் வாழ்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனும் அமுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமாக வந்து சேரும். எங்களுக்கும் சப்ஸ்கிரைபர் நிறையா வந்திருக்காங்க, இன்னும் நல்லா கண்டென்ட் போடணும் அப்படிங்கிற ஒரு எனர்ஜி கிடைக்கும். அதுலேயும் ஒரு சில பேரில் அது வேறு பெருமையாக வேறு கமெண்ட் போடுறீங்க. போன வீடியோலையோ அதுக்கு முந்தின வீடியோலையோ கமெண்ட்டு 5 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணதில்லைன்னு வேறு கமெண்ட் போடுறாரு. இதெல்லாம் பார்த்தா எப்படி நெஞ்சு வலிக்கும் தெரியுமா?
எத்தனை வருஷமா நீங்க கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க போடுறா போடுறான்னு. நாங்க நான் நினைவு இல்லாம இருக்கோம். 17 வருஷமா தென்னை மரத்துல தானே போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் வாக்கு மாற மாட்டோம்னே.
17 வருஷமாவா?
என்னையா எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பக்கத்தில் அப்படி ஒரு சந்தோஷமா? தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வொண்டர் வுமன் கேரக்டருடைய கதையில் இவங்க வந்து பெண்கள் மட்டுமே நிரம்பிய ஒரு அதிசய தீவில் வந்து யாருக்குமே வெளி உலகத்துக்கே தெரியாத ஒரு தீவில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களிருந்து வந்த அவங்களுடைய இளவரசி தான் டயானா, அவங்க தான் வொண்டர் வுமன் அப்படிங்கிற ஒரு கதை வரும். இதில் இந்த பெண்கள் மட்டுமே, அதாவது வாரியர்ஸாக இருக்கக்கூடிய பெண்கள் மட்டுமே வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு தீவுன்னு ஒரு கதை வருது இல்லையா? இந்த கதை ஆக்சுவலாக உண்மை, வரலாற்று ரீதியாக இப்படி ஒரு பெண்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஸ்டடிங்கிறது இப்போ ரிவீல் ஆகிருக்கு. அவங்களுடைய பேர் அமேசானியன்ஸ். ஏன் அவங்களுக்கு அமேசானியன்ஸுங்கிற பேர் வந்துச்சு? உண்மையிலேயே அப்படி பெண்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னா அப்போ வொண்டர் வுமன் கேரக்டர் உண்மையா பொய்யா? இந்த பெண்கள்லாம் ஏன் தனியாக இருந்தாங்க? ஏன் வாரியர்ஸாக இருந்தாங்க? ஆண்களோட தொடர்பே இல்லாமல் அவங்க உண்மையிலேயே வாழ்ந்தாங்களா? இப்படி பல கேள்விகள் இதை சுற்றி இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு the real wonder women's பற்றின கதையை டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. வொண்டர் வுமன், பேட்மேன் சூப்பர்மேனுக்கெலாம் எந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி வொண்டர் உமனுக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங் அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக பெண்கள் மத்தியில் வொண்டர் உமனுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கான ஒரு ஃபேன் ஃபாலோயிங் அப்படிங்கிறது இருக்குது. சூப்பர்மேன் மாதிரியே பயங்கரமான பலம் அவங்களுக்கு இருக்குது. குண்டுகள் அவங்கள தொலைக்கவே முடியாது. இது எல்லாத்தையும் விட உண்மையை சொல்ல வைக்கக்கூடிய அந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கயிறுக்கு நிறைய பெண்கள் ரசிகர்கள். அது மட்டும் கையில் இருந்துச்சுன்னா என்னென்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. இந்த வொண்டர் வுமன் கேரக்டர் வந்து 1943 டிசி காமிக்ஸால் உருவாக்கப்பட்ட ஒரு கேரக்டர். இந்த கேரக்டர் உருவாக்கப்பட்டதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. சூப்பர்மேன் கேரக்டர் வந்து ரிலீஸ் ஆகுது காமிக்ஸில்.
காமிக்ஸில் ரிலீஸ் ஆனப்போ நல்ல வரவேற்பு அதுக்கு கிடைச்சாலும் முழுமையாக அதுக்கு வரவேற்புங்கிறது கிடைக்கல. நிறைய எஜுகேஷனலிஸ்ட்லாம் வந்து இந்த ஒரு காமிக்ஸ் கல்ச்சருங்கிறது ரொம்ப குப்பை, தேவையில்லாத ஒன்று அப்படின்லாம் பேசுகிறாங்க. இதை பற்றி வில்லியம் மோல்டன் மார்சன் அப்படிங்கிறவர் ஃபேமிலி சர்க்கிள் மேகசினில் ஒரு இன்டர்வியூவாக வந்து தராரு. இந்த இன்டர்வியூவை படித்த மேக்ஸ் கெயின்ஸ் அப்படிங்கிற காமிக் பப்ளிஷர் வந்து அவரை ஹையர் பண்ணுறாரு. இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு கேரக்டரை நீங்கள் உருவாக்கி காட்டுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ தான் மாஸ்டனுடைய ஒய்ஃபாக இருந்த எலிசபெத், அவங்க வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட், அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு பெண் கேரக்டரை உருவாக்குங்க, அப்போது ஆண்களுக்கும் அது பிடிக்கும். ஏன்னா ஒரு பலம் வாய்ந்த ஒரு பெண்ணோட ஒரு ஈர்ப்புங்கிறது ஆணுக்கு எப்போவுமே இருக்கும், அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கேரக்டர் தான் இந்த Wonder Woman கேரக்டர். இந்த Wonder Woman கேரக்டருங்கிறது எங்கேருந்து வந்திருக்கும் அப்படின்னா தெமிசிரா அப்படிங்கிற ஒரு ஐலாண்ட்லேருந்து வந்திருக்கும். அந்த ஐலாண்டில் பெண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த பெண்கள் எல்லாருமே தங்களை அமேசானியன்ஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுப்பாங்க. இந்த பெண்கள் எல்லாமே வாரியர்ஸாக இருப்பாங்க. எல்லாருக்குமே பலம்ங்கிறது ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். இவங்களுடைய ராணிக்கு பிறந்த ஒரு பொண்ணு தான் இந்த டயானா. இந்த டயானா வந்து இவங்களுடைய அடுத்த ராணியாக வரப்போகிறாங்க, இளவரசி. அந்த தீவில் இருக்கிற எல்லாருமே அவளை அள்ளி அரவணைச்சு வளர்த்தெடுப்பாங்க. அப்படிப்பட்ட சூழலில் ஒரு எதிர்பாராத விதமாக வந்து அந்த தீவுலேருந்து வெளியில் வந்து மனித குலத்தை வந்து பாதுகாக்க வேண்டிய வேலையில் ஈடுபடுவாங்க. அப்போது Wonder Woman அப்படிங்கிற பேருங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சே வந்து ஒரு சூப்பர் ஹீரோவாக வந்து அவங்க வந்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. இதுதான் அந்த கதை. இது ஆக்சுவலாக கிரேக்க மித்தாலஜியில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதை. கிரேக்கத்தில் இதே மாதிரி ஒரு மித்தாலஜிங்கிறது இருந்தது. அமேசானியன்ஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே நிறைந்த ஒரு ஊர் அது, ஒரு நாடு அது. அங்கே வந்து ஆண்கள் போகிறதுக்கு அனுமதியே இல்லை அப்படிங்கிற ஒரு மித்தாலஜிங்கிறது இருந்துச்சு. அங்கே ஆண்கள் எப்போ அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னா அவங்க இனப்பெருக்கம் செய்கிறதுக்காக மட்டும்தான் அனுமதிக்கப்படுவாங்க. அதுக்கப்புறமா விரட்டி அடிக்கப்பட்டுருவாங்க. அப்படி உருவாகக்கூடிய கர்ப்பத்தில் பெண் குழந்தை பிறந்தால் மட்டும்தான் இந்த அமேசானியன்ஸ் அந்த குழந்தையை வளர்த்தெடுப்பாங்க. ஒருவேளை ஆண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா குழந்தையா இருக்கும்போதே அந்த ஆண் குழந்தைகளை கொன்றுவாங்க, இல்லைன்னா அவங்க அப்பா கிட்ட அனுப்பிச்சுட்ருவாங்க அப்படிங்கிற பிலீஃபுங்கிறது கிரேக்கத்தில் இருந்துச்சு. அது எப்படி இருந்துச்சு, எங்கேருந்து அது உருவாச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த Amazons கேரக்டரை வச்சு Wonder Woman மட்டும்தான் உருவாக்கப்பட்டுச்சா, இல்லை அதுக்கு முன்னாடியே வேறு கேரக்டர்ஸ்லாம் இருந்தாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கிரேக்க மித்தாலஜியில் ஹெராக்கிள்ஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வரும். இவரை வந்து நமக்கு ஹெர்குலிஸ்ன்னு தெரியும். ஏன்னா ரோம மித்தாலஜியுடைய கதை தான் நமக்கு அதிகமாக அறிமுகம். அதில் தான் வந்து ஹெர்குலிஸ் அப்படிங்கிற வார்த்தை நமக்கு பரிச்சயம். இந்த ஹெர்குலிஸுக்கு வந்து ஒரு சில சவால்களை வந்து கடவுள்கள் வந்து கொடுப்பார். அந்த சவால்களில் ஒன்று, அமேசானுக்கு போய் அமேசானுடைய ராணி கிட்ட இருந்து ஒரு பொருள் எடுக்கணும் அப்படிங்கிறது. அதுக்காக ஹிப்போலைட் அப்படிங்கிற அமேசான் ராணியோட அவர் சண்டை போட வேண்டிய சூழல் வரும். அதில் ஹிப்போலைட்டுடைய உயிர் அவர் வந்து எடுத்துருவார் ஹெர்குலிஸ். அப்படி ஒரு கதைங்கிறது வரும். இதே மாதிரி இன்னொரு ராணியுடைய கதைங்கிறது இருக்குது. அந்த ராணியுடைய பெயர் பென்திசிலியா. இந்த பென்திசிலியாவுக்கும் அகிலீஸ் அப்படிங்கிற இன்னொரு கேரக்டருக்கும் சண்டைங்கிறது வரும். அந்த சண்டையில் பென்திசிலியா வந்து ஹெல்மெட் போட்டு சண்டை போடுவாங்க.
கிட்டத்தட்ட மரணத்தின் விளிம்புக்கு போயிடுவாங்க பென்திசிலியா. அந்த சமயத்தில் அவங்களோட ஹெல்மெட் வந்து கலண்டு கீழே விழும். அவங்களுடைய அழகை அப்போ தான் பார்ப்பார் அக்கிலிஸ். அடாடா இப்படி ஒரு தவறை செஞ்சுட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி அந்த மித்தாலஜிக்கல் கதைங்கிறது வரும். இப்படி அங்கேருந்து தொடங்குற இந்த அமேசானியன் அவங்களுடைய ராணியை பற்றின கதை அப்படிங்கிறது பல வடிவங்கள் எடுக்குது. ஏன் ஷேக்ஸ்பியரு அவருடைய 2 பிளேயில் இதே மாதிரி அமேசானுடைய ராணியுடைய கேரக்டரை வந்து உள்ளே கொண்டு வர்றார். அதுக்கப்புறமா வரக்கூடிய பல படைப்பாளிகள் இதே மாதிரியான கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. 1500ல் ஒரு ஸ்பானியர்டு எழுத்தாளர் இருந்தார். அவருடைய பெயர் கார்சி ராட்ரிகஸ் டே மாண்டால்வோ. இவர் தொடர்ந்து பல கதைகள் எழுதுறார். அதில் ஒரு கதையில் குயின் கேலிஃபியா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பேருங்கிறது வருது. இந்த குயின் கேலிஃபியா அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம்ல, அதே மாதிரி அமேசான் கதை கொண்ட ஒரு குயின். முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே இருந்த ஒரு கூட்டத்துக்கு அவங்க ராணியாக இருக்காங்க. இந்த கேலிஃபியா வாழ்ந்த இடத்துக்கு பேர் கலிஃபோர்னியா அப்படிங்கிற பேர் அவர் வந்து வைக்கிறார். இந்த கலிஃபோர்னியா எங்கே இருக்குது அப்படின்னா, அப்போ தான் கொலம்பஸ் இண்டீஸுங்கிற புது இடத்த கண்டுபிடிக்கிறார். வேறு எதுவும் இல்லை, அமெரிக்க தீவுகளை வந்து அவர் கண்டுபிடிக்கிறார். இப்படிலாம் இங்கே தீவு இருக்குது அப்படின்னு லைட்டாக அப்போ தான் போய் மோந்து பார்த்துட்டு வந்திருக்காரு. கொலம்பஸ் கண்டுபிடிச்சார்ல, அதுக்கு பக்கத்தில் தான் இது எங்கேயோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவர் எழுதுறாரு, கதையாக எழுதுறாரு. ஆனால் ஸ்பானியர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, அதான் உண்மை, இங்கே தான் அவங்க இருக்காங்க, அதை மட்டும் எப்படியா கண்டுபிடிச்சிட்டோன்னா செட்டில் ஆயிடலாம், அந்த பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே வாழ்ந்துடலாம், ஏகப்பட்ட தங்க நகை வேற இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டபடி தேடிக்கிட்டு இருந்தாங்க கப்பல் கப்பலாக போய். சரி, ஏன் சம்மந்தமே இல்லாமல் கேலிஃபியா கலிஃபோர்னியா பேர்லாம் வந்துச்சு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஸ்பானியர்ஸ்னால் அவங்க சம்மந்தமாக தானே பேர் வந்திருக்கணும். கரெக்டு. ஸ்பெயின் அது வரைக்குமே ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் அது கிறிஸ்டியானிட்டியாக மாறி இருந்துச்சு. அதனால இஸ்லாத்துடைய தாக்கம்ங்கிறது அங்கே கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது அந்த சமயத்தில். அதனால தான் கேலிஃபேட் அப்படிங்கிற அந்த வார்த்தையிலிருந்து பெண்கள் மட்டுமே ஆட்சி செய்யக்கூடிய இடமா இருந்ததுனால கேலிஃபியா கலிஃபோர்னியா அப்படிங்கிற பேரெல்லாம் இந்த எழுத்தாளர் வந்து வச்சுருந்தார். இப்படி வரிசையாக தேடினாங்க இல்லையா, அப்படி வரிசையாக தேடினதில் 1542 ஜான் ராட்ரிகஸ் கேப்ரில்லோ அப்படிங்கிறவர் நார்த் அமெரிக்காவுடைய வெஸ்ட் கோஸ்ட் பக்கத்தில் ஒரு இடத்த வந்து கண்டுபிடிக்கிறார். இதுதான் கண்டிப்பாக அந்த குயின் கேலிஃபியா வாழக்கூடிய இடமா இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதுக்கு கலிஃபோர்னியா அப்படிங்கிற பேரையும் அவர் வைக்கிறார். வைக்கப்பட்டதுன்னு உடனே பதட்டமாகாதீங்க, இது அமெரிக்காவில் இருக்கிற கலிஃபோர்னியா இல்லை, மெக்சிகோவில் இருக்கக்கூடிய கலிஃபோர்னியா, பஜா கலிஃபோர்னியா. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கலிஃபோர்னியாவுக்கும் கிட்டத்தட்ட அதோடைய ஆரிஜின் பார்த்தா இதே மாதிரி தான் வந்து சேரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எண்ணற்ற பெண்கள் மட்டுமே செயல்படக்கூடிய அமைப்புகள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் Amazons அப்படிங்கிற பேர் அப்படிங்கிறது இருந்தது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா 1930ல் சோவியத் யூனியனில் பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு படைப்பிரிவு அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. அதுலேயும் போர் விமானங்களை இயக்கக்கூடிய பெண் பைலட்கள் கொண்ட ஒரு அமைப்பை வந்து உருவாக்குறாங்க. அப்படி ஒரு அமைப்பு உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தவங்க மரீனா ராஸ்கோவா அப்படிங்கிறவங்க. அவங்களுக்கு அப்போ வயசு 21 மட்டும்தான். 1933ல் இப்படி ஒரு அமைப்புங்கிறது உருவாக்கப்படுது. அவங்களுக்கு கீழே ஒரு 400 பேர் வந்து பெண்களாக இருந்தாங்க. அவங்க எல்லாருமே பைலட்ஸாக இருந்தாங்க.
இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் சோவியத் யூனியனுக்காக இரவு நேரங்களில் போர் விமானங்களை எடுத்துகிட்டு போய் ஜெர்மானிய படைகள் மீது குண்டுகள் போட்டவங்க இந்த பெண் படைப்பிரிவு. அது எந்த அளவுக்கு ஜெர்மானியர்களுக்கு பதட்டத்தையும் பயத்தையும் உருவாக்குச்சுன்னா, நைட் விச்சஸ், அதாவது இரவு நேரத்தில் வர சூனியக்காரிங்கடா இவங்க அப்படின்னு இந்த பெண்கள் படைப்பிரிவை பார்த்து பயந்து போய் சொன்னாங்க ஜெர்மானியர்கள். இந்த பெண் படைப்பிரிவுக்கு இவங்க வச்சுக்கிட்ட பேர் அமேசானியன்ஸ் தான். சரி, இந்த அமேசான் காட்டுக்கே அமேசான்கிற பேர் வந்துச்சு, அது தெரியணும்ல. அதுக்கு காரணம் இந்த அமேசான் பெண்கள் தான். கிறிஸ்டபர் கொலம்பஸ் போனார் இல்லையா, அதே மாதிரி நிறைய ஸ்பானியர்ஸ் வந்து அமெரிக்கா கண்டத்துக்கு படையெடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே ஏதாவது ஒரு புது இடத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னு போகிறாங்க. போய் இறங்குனவங்க அங்கே இருக்கக்கூடிய ட்ரைப்ஸோட, பழங்குடியின மக்களோட பெரும் பெரும் போர்களை வந்து போடுறாங்க. அப்படியே ஒரு சூழலில் பிரான்சிஸ்கோ டே ஓரலானா அப்படிங்கிற ஒருத்தர் இதே மாதிரி வந்து படையெடுத்துட்டு போகிறார், புது இடத்த கண்டுபிடிக்கணும்னு. அப்போது அமேசான் காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல டொபாயுவாஸ் அப்படிங்கிற ஒரு பழங்குடியின மக்களுக்கும் இவருடைய படைக்கும் ஒரு போருங்கிறது நடக்குது, பெரும் சண்டை நடக்குது. அந்த சண்டையில் அவர் பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னென்னா, அந்த பழங்குடியின மக்களுடைய ஆண்களுக்கு நிகராக பெண்களும் சண்டை போடுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறாரு. குழந்தைகளை வந்து இடுப்பில் கட்டிக்கிட்டு கையில் கட்டச்ச ஈட்டியெல்லாம் எடுத்து அவங்க சண்டை போடுறாங்க. அதை பார்த்து மிரண்டு போகிறாரு, என்னடா இப்படி பொண்ணுங்க சண்டை போடுறாங்க அப்படின்னு பார்த்து அவர் தான் அந்த பழங்குடியினர்கள் வாழ்ந்த இடத்த அதுக்கப்புறமா கைப்பற்றினதுக்கப்புறமா அதுக்கு அமேசான்கிற பேர் வைக்கிறார். எது, இந்த மித்தாலஜியில் வர பெண்கள் மாதிரியே இவங்க இருந்தாங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் அதுக்கு அமேசான்கிற பேர் வச்சார். அதுதான் காலப்போக்கில் ஒட்டுமொத்த அமேசான் காடுகளுக்குமே அந்த பேராக மாறிச்சு. சரி, ஜெஃப் பெசோஸ் ஆரம்பித்த அமேசானுக்கு ஏன் அமேசான்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வரும். அதை தெரிஞ்சுக்கணும்னா நாங்கள் அமேசான் கம்பெனியை பற்றி ஒரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருந்தோம், அன்னோன் ஃபேக்ட்ஸ் ஆஃப் அமேசான் அப்படின்னு. நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதில் கிடைக்கும். இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. ஜெஃப் பெசோஸ் அமேசானுக்கு முதல்ல வச்ச பேர் அமேசான் கிடையாது, அது ஒரு வேறு பேர். அது கேட்குறதுக்கு வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அமேசான் அப்படிங்கிற பேருக்கு வந்து அவர் மாறினார். முதல்ல அவர் வைக்கணும்னு நினச்ச அந்த பேர் என்னன்னு தெரியுமா? அதுக்கான பதிலுங்கிறது அந்த வீடியோவில் இருக்குது. அதை பார்த்துட்டு இங்கே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நானும் புரிஞ்சுப்பேன். ஒருவேளை உங்களுக்கே ஏற்கனவே பதில் தெரியும், இல்லைனா இது எதுக்கே பார்த்துக்கிட்டு கூகுளில் தட்டி பார்த்தா தெரிய போகுது அப்படின்னு தட்டி பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே போய் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு வியூ கிடைக்கும். இப்படி Amazons பற்றின பல ரெஃபரன்ஸோட பல கேரக்டர்ஸ், வரலாற்று ரீதியான குழுக்கள், அதே மாதிரி கதைகள்லாம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த அமேசானியன்ஸுங்கிறவங்க யார்? பண்டைய கிரேக்கத்தில் இருந்தவங்க அமேசான்ஸுங்கிறவங்க ஒருத்தங்க இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, உண்மையானவங்க அவங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் பிளாக் சீக்கு பக்கத்தில் ஒரு தீவுங்கிறது இருக்குது, அந்த தீவில் தான் இவங்க இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் லிபியாவை தாண்டி போனால் தான் அதை நம்ம பார்க்க முடியும், அங்கே தான் அவங்களுடைய தீவு இருக்குது அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இந்த அமேசானியன்ஸ் யாருன்னா பயங்கரமான வீரம் அதிகமாக உள்ள பெண்கள். அவங்களுக்கு ஆண்கள்னாலே பிடிக்காது, ஆண்களை வெறுக்கிறவங்க அவங்க.
ஆண்களை கொலை செய்பவர்கள் அவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதைங்கிறது இருந்துச்சு. அதுலேயும் ஆண் குழந்தையாக இருந்தாலே கொன்றுவாங்க அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை இருந்தது. இந்த அமேசான்கிற பேரே அதனால தான் அவங்களுக்கு வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டைய ஈரானுடைய ஹமாசான் அப்படிங்கிற ஒரு சொல்லுலேருந்து இது வந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு அர்த்தம் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் கிரேக்கத்தில் இமைங்கானோஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில இருந்து இது மாறி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் கணவர்கள் இல்லாதவர்கள் அப்படிங்கிற பொருள் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை முழுமையாக ஏற்றுக்க முடியலை அப்படிங்கிற கருத்தும் வைக்கப்படுது. அதே சமயத்தில் பண்டைய கிரேக்கத்தில் அமேசாஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. இதுக்கு மார்பகங்கள் இல்லாதவங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தரும். அதன் அடிப்படையில் தான் இந்த அமேசான்கிற பேர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அமேசானியன்ஸை பற்றின ஒரு நம்பிக்கைங்கிறது கிரேக்கர்கள் கிட்ட இருந்துச்சு. என்னென்னா, அவங்க ஒரு மார்பை வந்து வெட்டி எடுத்துருவாங்க, கடவுளுக்கு வந்து அதை பலியாக கொடுத்துருவாங்க. இன்னொன்று, அவங்க சண்டை போடுறதுக்கு அதுதான் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் ஒரு மார்பை வந்து வெட்டி எடுத்துடக்கூடிய பழக்கங்கிறது அவங்கக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது இருந்துச்சு. குறிப்பாக கிரேக்கத்தில், பண்டைய கிரேக்கத்தில் இருந்த கிராமிய கதைகளில் இந்த வழக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதனால் அதிலிருந்து இந்த அமேசான்கிற வார்த்தை வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பண்டைய கிரேக்கர்கள்லாம் இந்த அமேசானியன்ஸுக்காக சிலைகள்லாம் வடிக்கும்போது ஒரு மார்பகத்தை மறைச்ச மாதிரியே இருக்கிற மாதிரி தான் அந்த சிலையை வந்து வடித்தாங்க. சரி, இந்த அமேசானியன்ஸை பற்றின மித்தில் இருந்தது ரைட்டு. ஆனால் உண்மையிலேயே இப்படி ஒரு அமேசானியன்ஸ் இருந்தாங்களா அப்படிங்கிறது பல நூற்றாண்டுகளுக்கு வந்து அது வந்து ஒரு கதை அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் ஹெரோடட்டஸ் இருக்கார்ல, கிரேக்க தத்துவியலாளர், அதே மாதிரி வரலாற்று ஆசிரியர். அவர் என்ன பண்ணுறாரு, கிமு 5ஆம் நூற்றாண்டில் பல வரலாற்று குறிப்புகளை வந்து பதிவு செய்கிறார். அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த அமேசானியன்ஸ் வாழ்ந்தவங்க, அவங்க உயிரோடு இருந்தவங்க, உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு இனம் தான் இவங்க அப்படிங்கிற குறிப்பை வந்து பதிவு செய்கிறார். அவர் தான் இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, பல பெயர்கள் அமேசானியன்ஸுக்கு இருந்ததுன்னு, அந்த பெயர்களையெல்லாம் பதிவு செஞ்சதும் அவர் தான். அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி அமேசானியன்ஸ் வந்து பிளாக் சீக்கு பக்கத்தில் வாழ்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற கருத்தை வந்து சொல்கிறாரு. அதை தாண்டி அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிந்தியன்ஸ் அப்படிங்கிறவங்கள பற்றின குறிப்பை தராரு. பண்டைய கிரேக்கத்தில் சிந்தியா அப்படிங்கிற ஒரு இடத்துடைய பேர் அப்படிங்கிறது இருந்துச்சு. இந்த சிந்தியாங்கிறது எங்கே இருக்குன்னா, இப்போ இருக்கக்கூடிய கிழக்கு ஈரான் இருக்கு இல்லையா, இந்த கிழக்கு ஈரானில் இருந்த ஒரு பகுதி. அங்கே வாழ்ந்த மக்கள் சிந்தியன்ஸ் அப்படிங்கிற பேரில் வந்து அழைக்கப்பட்டாங்க. கிரேக்கத்தில் அவங்களுக்கான தொடர்புங்கிறது இருந்துச்சு. இந்த சிந்தியன்ஸ் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அமேசானியன்ஸோட சண்டை போட்டவங்க அப்படிங்கிற குறிப்பை வந்து பதிவு செய்கிறார். சிந்தியன்ஸில் இருந்த ஆண்களுக்கும் அமேசானியன் பெண்களுக்கும் பயங்கரமான சண்டைலாம் நடந்திருக்கு. ஆனால் காலப்போக்கில் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலில் விழ ஆரம்பிக்கிறாங்க, கல்யாணம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இன்டர் மேரேஜுங்கிறது நடக்குது. அப்படி நடந்ததுக்கப்புறமா அவங்க இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து வராங்க. அப்படி நகர்ந்து வந்து அவங்க இன்னொரு இனமாக வந்து பரிணமிக்கிறாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருடைய கலவையில் பிறந்ததில் ஒரு புது இனம் அப்படிங்கிறது உருவாகுது. அந்த இனத்துடைய பேர் சாரோமாஷியன்ஸ் அப்படின்னு சொல்கிறார். இந்த சாரோமாஷியன்ஸ்லேருந்து இன்னொரு இனம் அதுக்கப்புறமா உருவாகுது. அவங்களுடைய பேர் வந்து சர்மாஷியன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது அமேசானியன்ஸுங்கிற முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே நிறைந்த ஒரு இனம்ங்கிறது அழிஞ்சு போச்சு. இப்போது நம்ம கண்ணு முன்னாடி சர்மாஷியன் அப்படிங்கிற இனம் தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பை வந்து பதிவு செய்கிறாரு. ஸோ இவங்க ஏன் இதை பதிவு செய்கிறாரு அப்படின்னா, இவர் இந்த ஊருக்கெல்லாம் பயணப்பட்டு போகிறார். அப்படி பயணப்பட்டு போகும்போது ஒரு விஷயத்தை கவனிக்கிறார். அங்கே அதாவது இந்த சர்மாஷியன் இனக்குழுக்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறாரு. தாய் வழியுடைய பேரை தான் பேருக்கு பின்னாடி இவங்க சேர்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்குறாரு. அதாவது இப்போ தகப்பனுடைய பேரை பின்னாடி போடுற வழக்கம்ங்கிறது நம்ம ஊர்லேயும் இருக்கு இல்லையா, இப்படி தான் உலகம் முழுக்கவுமே இருக்குது. ஆனால் இந்த ஊரில் நான் தாய் வழியுடைய பேரை தான் பின்னாடி போடுறத பார்க்குறேன் அப்படிங்கிறத பதிவு செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டுக்கு தலைவனாவோ ஒரு ஊருக்கு தலைவனாவோ தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அவனுடைய அம்மா வழி எந்த அளவுக்கு சிறப்பானவங்களாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அவனுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கறதே வழக்கமாக இருக்குது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான 2-3 விஷயத்த சொல்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து குதிரை பயணத்துக்கு போகிறாங்க, ஆண்களுக்கு நிகராக அவங்க வந்து செயல்படுறாங்க, ஆண்களோடு சேர்ந்து வேட்டைக்கு போகிறாங்க, போர்க்களத்தில் வந்து ஆணுக்கு துணையாக நின்று போர் செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுறாரு. அதோட தாண்டி ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடக்கணும்னா அவளுக்கு முதல் விஷயம் அவள் வாழ்க்கையில் ஒருத்தனையாவது போட்டு தள்ளணும். அப்படி யாராவது கொன்னாதான் அவளுக்கு வயசு வந்துருச்சு, கல்யாணம் பண்ணுறதுக்கு வயசு வந்துருச்சுங்கிறதையே முடிவு பண்ணுவாங்க இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிறதையும் பதிவு செய்கிறார். ஸோ இதை ஹெரோடோட்டஸ் பதிவு செஞ்சுட்டு போயிட்டார். எப்போ பதிவு செஞ்சுட்டு போகிறாரு? கிமு 5ஆம் நூற்றாண்டில் பதிவு செஞ்சுட்டு போயிட்டார். ஆனால் அதுக்கப்புறமா ஹிஸ்டாரிக்கலாக எந்த ரெக்கார்டும் இல்லை. இந்த மாதிரி செவி வழி செய்தி, மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸை வச்சு தான் நிறைய பேர் வந்து பல கதைகளை வந்து எழுதிக்கிட்டே வராங்க. ஒரு நம்பிக்கை, இப்போ அப்படி ஒரு மித்து இருக்குது, ஒரு பிலீஃப் இருக்குது அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது டோட்டலாக ஒரு ஆர்கியாலஜிக்கல் சர்வே மூலமாக உடஞ்சி போகுது. 1990ல் யுனைடெட் ஸ்டேட்ஸும் ரஷ்யாவும் ரஷ்யாவை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வேல வந்து ஈடுபடுறாங்க. அப்போது ஒரு 2000 ஆண்டுகள் பழமையான ஒரு பரியல் கிரவுண்டை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அதை தோண்டி எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியுது, இது சாதாரண பரியல் கிரவுண்டே கிடையாதுடா, இது வேற ஏதோ ஸ்பெஷலான பரியல் கிரவுண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. என்னென்னா அந்த பரியல் கிரவுண்டில் அதிகமாக புதைக்கப்பட்டிருந்தது பெண்கள். பெண்களுடைய எலும்புக்கூடுகள் தான் அதில் கிடச்சிருந்துச்சு. அதுவும் சாதாரணமாக அந்த எலும்புக்கூடுகள் இல்லை, போர்க்களத்தில் பயன்படுத்தக்கூடிய கவச உடைகளோட எலும்புக்கூடுகள் இருந்திருக்கு. இன்னும் ஒரு சில எலும்புக்கூடுகள் குதிரை பயணம் வந்து அவங்க தொடர்ந்து பல ஆண்டுகளாக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற குறிப்பை தரக்கூடிய எலும்புக்கூடுகளாக இருந்தது. அதாவது அவங்களுடைய கால் பாத எலும்புக்கூடுகள்லாம் அதுக்கேற்ற மாதிரியான வளைவோடு இருந்திருக்கு. ஒரு பெண்ணுடைய எலும்புக்கூடுகள் அம்பு தைக்கப்பட்டே இருந்திருக்கு. இன்னொரு பெண்ணுடைய எலும்புக்கூடுங்கிறது அவளுடைய மொத்த வெப்பனோட, அதாவது ஒரு பெரிய வில்லும் பிரான்ஸில் செய்யப்பட்ட அம்புகள் வந்து கிடச்சிருக்கு. அதுவும் ஒரு கூடை நிறைய கிடச்சிருக்கு.
இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு தான் பெண்கள் வந்து இந்த பகுதியில் வந்து வாரியர்ஸாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. இந்த மாதிரியான கிரேவ்யார்ட்ஸுங்கிறது அங்கங்கே நமக்கு ரஷ்யாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து கிடைக்கிது. குறிப்பாக சிவிலைசேஷன்ஸ்லாம் தொடங்கின நதிகளில் முக்கியமான ஒரு நதியான வோல்கா நதி இருக்கு இல்லையா, அந்த வோல்கா நதிக்கரையோரங்களில் தான் இதே மாதிரியான புதைவிடங்களை வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. 2019 சவுத் வெஸ்டர்ன் ரஷ்யா பகுதியில் இருக்கக்கூடிய உரனஸ் அப்படிங்கிற இன்னொரு இடத்துல இதே மாதிரியான ஒரு புதைவிடத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, பல ஜெனரேஷன்ஸாக இருக்கக்கூடிய எலும்புக்கூடுகளை வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது பரம்பரை பரம்பரையாக அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வாரியர்ஸாகவே தொடர்ந்து வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பு வந்து நமக்கு கிடைக்கிது. உக்கோக் மலைப்பகுதிங்கிறது சைபீரியாவில் இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி. அங்கே 1993 பனிக்கட்டிக்கு அடியில் ஒரு உடலை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த உடல் வந்து பனியில் உறைஞ்சிருக்கு, ஒன்றுமே தெரியல, ஆனால் ஏதோ உள்ளே இருக்குது அப்படிங்கிறது மட்டும் பார்க்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சுட தண்ணியை வச்சு அந்த பனிக்கட்டியை உருக வைக்கிறாங்க. உருக வச்சதுக்கப்புறமா பார்த்தா அது உள்ள ஒரு மம்மி வந்து தென்படுது. அதுவும் சாதாரண மம்மி இல்லை, ஒரு பெண்ணுடைய மம்மி, ஒரு ராணியுடைய மம்மி. அந்த மம்மியுடைய தலையில் ஒரு பெரிய கிரீடம் இருக்குது. அவங்க ஒரு பெரிய வாரியாராக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான எல்லா அடையாள குறிப்புகளும் அந்த மம்மியில் இருக்குது. கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடம் ஒரு செழிப்பான இடமா இருந்திருக்கு. அதில் இந்த ராணி வாழ்ந்திருக்காங்க. அந்த ராணியை தூக்கிட்டு உலகம் முழுக்க பயணித்தாங்க ஆர்கியாலஜிஸ்ட். எப்படிப்பட்ட ஒரு சமூகம் இவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம ஸ்டடி பண்ணணும் அப்படிங்கிறத அப்போ தான் வந்து உலகம் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் அமேசானியன்ஸுங்கிற அந்த மித்தாலஜிங்கிறது வெறும் மித்து கிடையாது, அது வந்து ஒரு உண்மை வரலாறு. அந்த வரலாறுல இருந்து இந்த மித்தாலஜி உருவாயிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. ஹெரோடோட்டஸ் சொன்ன மாதிரி கூட வரலாறு நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் தான் அதுக்கப்புறம் கிடைக்கிது. அதுக்கப்புறமா தான் இன்னும் பல விஷயங்களை ஒன்றோட ஒன்று சேர்த்து பார்க்குறாங்க. அலெக்சாண்டர் இருந்தார் இல்லையா, அவருடைய காலகட்டத்திலே ஒரு குறிப்பு இருக்குது. கிமு 330 பெர்ஷியாவை கான்கர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா காஸ்பியன் சீயை நோக்கி நகர்ந்து போகிறாரு அலெக்சாண்டர். தன்னுடைய பெரும் படை பரிவாரங்களோட போய்கிட்டு இருக்காரு. ஒரு இடத்துல ஒரு கேம்ப் போட்டிருக்காரு. அப்போது ஒரு 300 பேரோட தலஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற ஒரு ராணி வந்து கிளம்பி வராங்க. நான் அமேசான் நாட்டுடைய ராணி, நான் ஒரு அமேசானியன், எனக்கு உங்களுடைய அரசர்கிட்ட ஒரு கோரிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி வராங்க. என்ன கோரிக்கை அப்படின்னா, இப்பேற்பட்ட ஒரு வீரனோட குழந்தை எனக்கு வேணும், அதனால் உங்கள் அரசனோட சேர்ந்து நான் குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி 13 நாள் அங்கேயே தங்கியிருந்து அலெக்சாண்டரோட சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போனாங்க. அவங்க எங்கே போனாங்க, என்ன ஆனாங்கன்னு அதுக்கப்புறமா தெரியவே தெரியல அப்படிங்கிற ஒரு வரலாற்று பதிவுங்கிறது அங்கே இருக்குது. இதை முன்னாடி வந்து ஆராய்ச்சியாளர்கள் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, அலெக்சாண்டருடைய வீரத்தை வந்து ரொம்ப பெருமையாக சொல்கிறதுக்காக இப்படி ஒரு மித்து கதையை வந்து உருவாக்கியிருப்பாங்க, அமேசான் ராணியை வந்து அலெக்சாண்டரை தேடி வந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிற விதமாக அது இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கண்டுபிடிப்புலாம் வந்ததுக்கப்புறம் தான், இல்லைப்பா இது உண்மையிலே ஏதாவது ஒரு சம்பவமாக இருந்திருக்கலாம், ஒரு ராணி இந்த பகுதியிலேருந்து கிளம்பி வந்து அலெக்சாண்டரை பார்த்துட்டு அலெக்சாண்டரோட திருமணம் பண்ணிக்கணும் இல்லை குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டு திரும்ப போயிருக்கலாம், அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ இதுலேருந்து நம்மளால் என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, ரஷ்யாவுடைய பார்டர் பகுதியில் ஒரு காலகட்டத்தில் பெண்கள் வந்து வாரியர்ஸாக வாழ்ந்திருக்காங்க, ஆண்களுக்கு நிகராக வந்து அவங்களும் சண்டைகள் போட்டிருக்காங்க, போர்லெல்லாம் கலந்துருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அவங்கள பார்த்து பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து பெண்களை வந்து அடக்கி ஆண்ட சமூகமாக இருந்த மக்கள் வந்து ஆச்சரியப்பட்டிருக்காங்க. என்னடா பெண்கள்லாம் வந்து சண்டை போடுறாங்க, பெண்கள் கையால் நம்ம செத்து போகிறோம் அப்படின்லாம் ஆச்சரியப்பட்டிருக்காங்க, அதிர்ச்சி ஆயிருக்காங்க. அதிலிருந்து கதைகள் உருவாயிருக்கு. அப்படிப்பட்ட பெண்களை பார்த்த ஷாக்கில் அவங்கள வந்து மித்தாலஜிக்கல் கேரக்டர்ஸாக உருவாக்கி அவங்கள வச்சு பல கதைகளை உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க. அதோடைய தொடர்ச்சியாக தான் அமேசானியன்ஸ்னு இருந்திருக்காங்க, அவங்க ஆண்களை கொன்றிருக்காங்க, ஆண் குழந்தைகளை கொன்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான கதை வடிவங்கள் உருவாயிருக்கு. ஆனால் இதில் எதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத நம்மளால் இது வரைக்கும் பிரித்து பார்க்க முடியல. உண்மையிலேயே இந்த மாதிரியான வாரியர்ஸ்லாம் வாழ்ந்திருக்காங்கங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் அவங்க ஆண்களோட தொடர்பே இல்லாமல் தனிச்சே இருந்தாங்களா, அதே மாதிரி ஆண் குழந்தைகளெல்லாம் அவங்க கொன்னாங்களா அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியல. ஏன்னா இந்த கிரேவ்யார்ட்ஸ் நமக்கு கிடைக்குது இல்லையா, இதில் பெண்களுடைய எலும்புக்கூடுகள் தான் கிடைக்கிது, தனிச்சு கிடைக்கிது. ஆண் எலும்புக்கூடுகள் கிடைக்கல. முழுக்க முழுக்க பெண்களுடைய எலும்புக்கூடுகள் மட்டுமே கிடைக்கிறதால ஒருவேளை பெண்கள் மட்டுமே வாழ்ந்த சமூகமாக கூட அவங்க இருந்திருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும்புது. இதுக்கான பதில் அப்படிங்கிறது இன்னும் அதிகமான ஆராய்ச்சிகள் மூலமாக தான் நமக்கு தெரிய வரும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் இந்த மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸை வச்சு தான் இந்த பிட்ஸ் அண்ட் பீசஸை ஒட்ட வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால ஆண்களே அண்டாத ஒரு உலகமாக தான் இந்த பெண்கள் வாழ்ந்திருப்பாங்களோ அப்படின்னு தான் நினைக்க தோணுது. சரி, ஓகே பிக் பஸ், இதுதான் த Wonder Woman அப்படிங்கிற கேரக்டருடைய ஒரிஜினல் ஸ்டோரி. இந்தியாவில் இந்த மாதிரியான பெண்கள் வாழ்ந்திருக்காங்களா? நீங்கள் எதுலையாவது படிச்சிருக்கீங்களா? தமிழ்நாட்டில் இதே மாதிரி பெண்கள் மட்டுமே வாழ்ந்த இனம் இருந்திருக்கா? இல்லை போர்க்களத்தில் வந்து பெண்கள் வந்து தனியாக ஒரு படைப்பிரிவாக வந்து சண்டை போட்டிருக்காங்களா? அப்படி ஏதாவது நீங்கள் படிச்சிருக்கீங்களா? இந்த குயிலி கதையை தாண்டி வேறு ஏதாவது கதைகள் நீங்கள் படிச்சிருக்கீங்க, வரலாற்று சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.